puthiya thalaimurai தொலைக்காட்சிகளா?
ஆ சார், சொல்லுங்கள் சார்.
நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
எந்த விஷயங்களும் இந்த அரசாங்கத்திடம்
இப்போ நம்ம பாரிவேந்தர் ஊழல் பணத்துல கொள்ளையடிச்சு டிவி வச்சு இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அந்த நிகழ்ச்சியெல்லாம் இப்ப பெருசா போடலையே, அதை பத்தி நேர்பட பேசுங்கிற விவாதம் வைக்கலங்கய்யா.
சரி சொல்கிறேன் சார், உள்ள நியூஸில்.
puthiya thalaimurai தொலைக்காட்சிகளா?
ஆ சார், சரி சொல்கிறேன் சார், உள்ள நியூஸில்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இல்ல அந்த நிகழ்ச்சி போடல, ஒரு நேர்பட பேசி ஒரு விவாதம் வைக்கலாம் இல்லையா? அதை கூப்பிட்டீங்கன்னா பரவாயில்ல, இந்த விவாதத்துக்கு எங்களை மாதிரி ஆளுங்களை.
ஆ சரி சார், உள்ள சொல்கிறேன் சார் நியூஸில்.
என்ன இல்ல இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். எப்படின்னா
ஹலோ
கோடிக்கணக்கில் கொள்ளையடித்து தொலைக்காட்சி நடத்தும் பாரிவேந்தர் கொலைக்காரனா கல்வி வள்ளலா அப்படிங்க,
ஆ சரி சொல்கிறேன் சார், உள்ள நியூஸில்.
ஹலோ.
ஆ
அதுக்குன்னு ஒரு நிகழ்ச்சி வைக்கிறீங்க. இவர் சுப வீரபாண்டியன், அப்துல் மனுஷபுத்திரன் இவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு நிகழ்ச்சி நடத்துறீங்க. எங்க சமுதாயத்தை பத்தி கேவலமா பேசுறீங்க. அதுக்கு மட்டும் எவ்வளவு குயிக்கா நிகழ்ச்சி பண்றீங்க. இப்ப கொள்ளையடி ஒரு குற்றச்சாட்டு பத்தி இப்ப உள்ள அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்களே, அவரை பத்தி ஒரு நேர்பட பேசி விவாதம் வைக்கலாம் இல்லையா? நீங்க
உள்ள நியூஸில் இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார்.
ப்ரோக்ராம் நடுநிலை தொலைக்காட்சி அப்படின்னு சொல்றீங்க. இப்ப இவ்வளவு இவ்வளவு பெரிய வந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு மக்கள்கிட்ட பணத்தெல்லாம் ஏமாத்தி இந்த மாதிரி எல்லாம் பண்ணி நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சு அவரை பத்தி ஒரு செய்தியை உங்க தொலைக்காட்சியில காணுமே.
ஆ
இல்ல விவாதம் வைக்கலாம் இல்லையா? கொலைக்காரனா கொள்ளைக்காரனா?
ம் சரிங்க சார், நாங்கள் இப்போ நடத்த சொல்கிறோம் சார்.
இல்ல வைக்கணும் சார், இமீடியட்டா வைங்க. ஏன்னா நடுநிலை தொலைக்காட்சி நீங்க கரெக்டா பண்றீங்க இல்லையா, அதனாலதான் கேட்கணும்.
சரிங்க சார்,
இல்லைன்னா கேட்க மாட்டோம்ல உங்களை.
கண்டிப்பாக. ஓகே ஓகே சார், கண்டிப்பாக.
ஆமா, ரொம்ப அருமையா நிகழ்ச்சி நடத்துறீங்க. சமோசா டீ வாங்கி கொடுத்து சுப வீரபாண்டியன் அப்புறம் அப்துல் ஹமீத் எல்லாம் கூப்பிட்டு வச்சு வாங்கி நிகழ்ச்சி நடத்துறீங்கல்ல, அதே மாதிரி சமோசா டீ வாங்கி கொடுத்து சுப வீரபாண்டியன் மனுஷ புத்தன்லாம் வச்சு நிகழ்ச்சி நடத்துங்க.
சரிங்க சார், சொல்கிறேன்.
கொலைக்காரனா கொள்ளக்காரனா பாரி வள்ளல் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் நீங்க.
ஓகே.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.
உள்ளதை உள்ளபடியே பார்த்தீர்கள் நேயர்களே. puthiya thalaimurai தொடர்ந்து தனது உண்மையை சொல்லும் சமூக கடமையை துணிவுடன் ஆற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதுபோன்ற அச்சுறுத்தல்கள் புதிய தலைமுறையின் துணிவை ஒருபோதும் குறைத்து விடாது. puthiya thalaimurai ஓராண்டே முடிந்த மழலைதான் என்றாலும் இது யாருக்கும் மண்டியிடாத மழலை. உங்கள் ஆதரவுடன் puthiya thalaimurai எத்தகைய மிரட்டல்களுக்கும் அஞ்சாமல் தொடர்ந்து நடுநிலையோடு இன்று போல் என்றும் சமூக கடமையாற்றும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.